வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது நாசி ரோக நாச தைலம். இந்த நாசி ரோக நாச தைலத்தில் சேருகின்ற சரக்குகள் நல்லெண்ணெய் பத்து பங்கு, அகத்தி இலைச்சாறு பத்து பங்கு, சின்ன வெங்காயச்சாறு பத்து பங்கு, அதுபோல் மிருதார் சிங்கி, சுத்தி செய்த மிருதார் சிங்கி ஒரு பங்கு, நாகம் என்று சொல்லக்கூடிய நாகணம் ஒரு பங்கு. இவைகள் அனைத்தையும் சேர்த்து தயாரிக்கக்கூடியதுதான் இந்த நாசி ரோக நாச தைலமாகும். இது பீனிசம் என்று சொல்லுகின்ற எல்லா வகையான பீனிச நோய்களையும் குணமாக்கும். அது பக்கு பீனிசம், சீல் பீனிசம், நீர் பீனிசம், சிராய் பீனிசம், இரத்த பீனிசம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான பீனிச நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது இந்த நாசி ரோக நாச தைலம். அது மட்டுமல்லாமல் மூக்கில் சதை வளர்ந்து அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற நோயாளிகளுக்கு இந்த தைலத்தை தினசரியும் மூ இரண்டு மூக்குகளிலும் இரண்டு இரண்டு சொட்டுகள் விட்டு வர ஒரு வாரம் பத்து நாட்களில் அந்த சதை கரைந்து அப்படியே உள்ளே அமுங்கிவிடும். அதற்கு பின்னால் அந்த மூக்கில் சளி கூட பிடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தைலம்தான் இந்த நாசிரோக நாச தைலம். மேலும் வாசனையின்மை, அதனால் மூக்கில் எந்த விதமான வாசனையும் தெரியவில்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு கூட இந்த தைலம் மிக அற்புதமாக வேலை செய்யும். ஆகவே இந்த தைலத்தை அனைவரும் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பழனியிலிருந்து மருத்துவர் செல்வராஜ். நன்றி, வணக்கம்.